வணக்கம் மக்களே. KOHLI சீண்டின பங்களாதேஷ் ரசிகர்கள் அதை பார்த்து கடுப்பான கேப்டன் rohit sharma என்ன பண்ணாரு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 2025 champions trophy தொடரோட ரெண்டாவது போட்டியில இந்தியா மற்றும் வங்கதேச அணிகள் மோதுறாங்க. வங்கதேச ரசிகர்கள் மத்தியில இந்த போட்டி ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. சமீப காலமா இந்திய மற்றும் வங்கதேச நாடுகளுக்கு இடையேயான அரசியல் உறவுல விரிசல் ஏற்பட்டு வருது. வங்கதேச நாட்டோட முன்னாள் அதிபர் ஷேக் ஹசீனா இந்தியாவில தஞ்சம் அடைஞ்சிருக்கிறதா வெளியான செய்திகளால வங்கதேச நாட்டுல இந்தியாவுக்கு எதிரான மனநிலை தான் உருவானுச்சு. அது பல்வேறு பிரச்சனைகளையும் ஏற்படுத்துச்சு. இதற்கிடையே 2025 IPL mega ஏலத்துல வங்கதேச வீரர்கள் மறைமுகமா புறக்கணிக்கப்பட்டாங்க. சில வீரர்கள் ஏலத்துல பங்கேற்கும் போது எந்த ஒரு அணியும் அவங்கள வாங்கல. 2024 IPL தொடர்ல வங்கதேச வீரர்கள் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னாடி தங்களோட நாட்டுக்கு அழைக்கப்பட்டிருந்தாங்க. அதனாலதான் ஏலத்துல வங்கதேச வீரர்களை வாங்கல அப்படின்ற ஒரு கருத்தும் வந்துட்டு இருந்துச்சு. அரசியல் காரணமா வாங்கல அப்படின்ற இன்னொரு கருத்தும் பேசப்பட்டு வந்துச்சு. இந்த நிலையில champions trophy தொடர்ல இந்தியாவை எதிரி அணியாவே வங்கதேச வீரர்கள் பாவிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. அதுக்கு ஏத்த மாதிரியே வங்கதேச அணியோட கேப்டன் நஜ்மல் ஹொசைன் சாண்டோ எந்த ஒரு அணியையும் தங்களால வீழ்த்த முடியும் அப்படின்னு பேசியிருந்தாரு. அது நேர்மறையான சொல்லப்பட்ட ஒரு விஷயமா இருந்தாலுமே வங்கதேச ரசிகர்கள் இந்தியாவை வீழ்த்தணும் அப்படின்ற வெறியோட இருக்காங்க அப்படின்றது நமக்கு உணர்த்துது. இதுவரைக்கும் சாம்பியன்ஸ் டிராபில இந்தியா மற்றும் வங்கதேசம் ஒரு முறை மட்டுமே மோதி இருக்காங்க. அதுல இந்தியா வெற்றி பெற்றிருக்காங்க. ஒரு நாள் போட்டி உலகக்கோப்பை தொடர்ல இந்திய அணியை குரூப் சுற்றுல வங்கதேச அணி வீழ்த்தி இருந்தாங்க. சர்வதேச cricket ல மிகப்பெரிய திருப்பு முனையா அமைஞ்ச போட்டியும் அதுதான். இந்திய cricket ல ரொம்ப பெரிய சலசலப்பையும் அது ஏற்படுத்தி இருந்துச்சு. ரொம்ப பெரிய மாற்றத்துக்கு வித்திட்ட சம்பவம் அதுதான். அதுக்கு அப்புறம் வங்கதேச அணி அவ்வப்போது இந்திய cricket ல ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துற ஒரு அணியாவே இருந்துட்டு வராங்க. ஆனா இப்போ வங்கதேசம் வலுவா இல்ல. அதுக்கு காரணம் அணியோட மூத்த வீரர் ஷகிப் அல் ஹசன் அந்த அணியில இல்ல. அதே மாதிரி வங்கதேச ரசிகர்கள் இந்த போட்டியில ரொம்பவே ஆக்ரோஷமா இருப்பாங்க. வங்கதேச வீரர்களும் கூட இந்திய வீரர்களை சீண்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு கூறப்பட்டு வந்த நிலையில இப்போ அதே மாதிரி ஒரு சம்பவம் கிரவுண்ட்ல நடந்திருக்கு. டாஸ் வின் பண்ண வங்கதேச அணி பேட்டிங்கா தேர்வு செஞ்சிருந்தாங்க. அதன்படி முதல்ல பேட்டிங் செய்ய வந்த வங்கதேசம் அடுத்தடுத்து விக்கெட்களை இழந்து தடுமாறினாங்க. வெறும் 32 ரன்கள்லயே 5 விக்கெட்ஸ் வங்கதேச அணி இழந்துட்டாங்க. முகமது ஷமி வீசின முதல் ஓவர்லயே சௌமியா சார்கர் ரன் எதுவும் எடுக்காம அவுட் ஆனாரு. அதை தொடர்ந்து உள்ள வந்த சாண்டோ வந்த வேகத்துல டக் அவுட் ஆயிட்டாரு. ஆட்டத்தோட ரெண்டாவது ஓவர்ல ஹர்ஷித் ராணா வீசின பந்தை அடிக்க ட்ரை பண்ணும்போது virat kohli catch பிடிச்சிட்டாரு. அடுத்ததா அக்சர் பட்டேலோட ஓவர்ல ரெண்டாவது பந்துல டசன் ஹாசன் 25 ரன்கள் எடுத்த நிலையில KL ராகுல் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆனாரு. அடுத்ததா உள்ள வந்த அனுபவ வீரரான முஸ்பியூர் ரஹீம் சந்திச்ச முதல் பந்துலயே அக்சர் பட்டேல் பந்துல KL ராகுல் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆனாரு. அடுத்ததா மெஹடி ஹாசன் முகமது ஷமியோட பந்து வீச்சுல 5 ரன்கள்ல அவுட் ஆனாரு. இப்படி தொடர்ந்து பங்களாதேஷ் வீரர்கள் அவுட் ஆனதும் கடுப்பான பங்களாதேஷ் ரசிகர்கள் ஃபீல்டிங் பண்ண நின்னுட்டு இருந்த virat kohli பார்த்து கிண்டல் பண்ணிருப்பாங்க. எப்பவுமே அக்ரஸிவா இருக்கிற கோலி இதை கண்டுக்கவே இல்ல, சைலண்டா விட்டுட்டாரு. ஆனா இதை கவனிச்ச rohit sharma உடனே KOHLIக்காக குரல் கொடுத்து அம்பையர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பாரு. இதனால சிறிது நேரம் ஆட்டம் தடைப்பட்டுச்சு. நன்றி, வணக்கம்.